ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதராக ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புனித கலச நீர் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதராக ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது, ஹோமங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. பக்தர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழா மற்றும் விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு உபயங்கள் செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுகிறவர்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டு கோயில்களுக்கு நீங்கள் உபயங்கள் செய்யலாம். எல்லாருக்குமே வேண்டிக் கொண்டேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு.